வணக்கம். சத்தியமித்ரன் பிரத்யேக செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தர்மத்தில் சிறந்தது புனித ரமலானில் வழங்கப்படும் தர்மமே. புனித ரமலான் சிறப்பு தொழுகை இஸ்லாமியர்களின் புனித மாதம். புனித ரமலான் மாதம் மாதங்களில் சிறந்ததாக அமைந்ததை போன்று அதில் நிறைவேற்றப்படும் அனைத்து நற்காரியங்களும் சிறந்ததாக அமைந்து விடுகின்றன. குறிப்பாக அதில் வழங்கப்படும் தர்மமும் மற்ற மாதங்களில் வழங்கப்படும் தர்மத்தை விட சிறந்ததாக அமைந்து விடுகிறது. எவர் ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவு வழங்குகிறாரோ அவருக்கும் நோன்பாளிக்கும் வழங்கப்படும் நன்மையை போன்று கிடைக்கும். இதனால் நோன்பாளியின் நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என நபி ஷல் அவர்கள் கூறினார்கள். புனித ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஊர்வலமாக சென்றனர். மணிகூண்டில் துவங்கிய ஊர்வலம் அல்லாஹு அக்பர் என இறைவனை வேண்டி கடைவீதி, பழைய மார்க்கெட் வழியாக கோட்டுவீரம்பாளையத்தில் உள்ள ஈக்தா மைதானத்தை சென்றடைந்தது. கடந்த ஒரு மாதமாக நோன்பு மேற்கொண்டிருந்த முஸ்லிம்கள் இன்று ரமலான் பண்டிகை பிறந்ததை அடுத்து புத்தாடை அணிந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களை ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கோட்டுவீரம்பாளையத்தில் உள்ள ஈக்தா மைதானத்தில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை மேற்கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். ரம்ஜான் பண்டிகை தினமான இன்று தஞ்சை கீழவாசல் அண்ணா திருமண மண்டப வளாகத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடி தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் பல நாடுகளில் நேற்று ரமலான் பண்டிகை கொண்டாடிய நிலையில் இந்தியாவில் இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சை கீழவாசல் அண்ணா மண்டப வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடி தொழுகையில் ஈடுபட்டனர். ரமலான் பண்டிகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு இஸ்லாமியர்கள் காலை முதல் மாலை வரை நோன்பு எடுத்து மாலை பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று ரமலான் பண்டிகைக்கு புத்தாடை அணிந்து வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ரமலான் தொழுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமிய பெருமக்கள் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் ரமலான் பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், அறந்தங்குடி, சீர்காழி, செம்பனார் கோயில், தரங்கம்பாடி, திருக்களச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ள ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அறந்தங்குடியில் மஸ்ஜித்தின் அறங்காவலர் குழு தலைவர் காஜி சம்சுதீன் தலைமையில் தொழுகை நடைபெற்றது. தொழுகைக்கு பின்னர் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்து தங்கள் மூதாதையர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்களில் துவா செய்து மூதாதையர்களின் வருகைக்காக காத்திருந்து இந்த புனித ரம்ஜான் திருநாளை கொண்டாடினர்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி பேரூராட்சி பதினேழாவது வார்டு ஆதனூரில் வருகின்ற தஞ்சை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிற முரசொலி அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். எம்எல்ஏ என் அசோக்குமார் பேசும்போது, பேராவூரணி பேரூராட்சி பெருந்தலைவராக கடந்த பத்து ஆண்டுகள் இருந்தபோது இந்த கிராமத்திற்கு செய்த திட்டங்கள் பற்றி நினைவு கூர்ந்து கிராம மக்களிடம் வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்வில் பேராவூரணி திமுக ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், இளங்கோவன், சேதுபவா சத்திரம் முத்துமாணிக்கம், ரவிச்சந்திரன், நகர செயலாளர் என் எஸ் சேகர், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் என் செல்வராசு, கிளை செயலாளர் அண்ணாதுரை, முன்னாள் நகர துணை செயலாளர் மாங்சிங், கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் மூர்த்தி மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தனம் திருமண மகாலில் கோகனட் இன்ஸ்பயர் லயன்ஸ் சங்கத்தின் தலைவரும் நேதாஜி மருதையார் கல்வி அறக்கட்டளை நிறுவனருமான கொன்றைக்காடு ஏஎஸ்ஏ தட்சிணாமூர்த்தி தேர்தலில் வாக்காளர்கள் ஜனநாயக கடமையை தவறாமல் செய்ய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவிற்காக நூறு நொடியில் நூறு தடவை தனது ஆள்காட்டி விரலை மேல் பக்கம் முழுவதும் மடக்கி உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். நிகழ்ச்சிக்கு Chennai international world record founder Kalaiyarasi தலைமையிலான குழுவினர் நேரில் பார்வையிட்டு உலக சாதனையாளராக தட்சிணாமூர்த்தியை பதிவு செய்து அவருக்கு சான்றிதழ் பதக்கம் கொடுத்து உலக சாதனையாளராக அறிவித்து பாராட்டினர். நிகழ்ச்சிக்கு லயன்ஸ் சங்க கவர்னர் தஞ்சை சவரிராஜன் தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார், தனியார் பள்ளிகளின் தலைவர் முனைவர் ஸ்ரீதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தேர்தல் நடத்தும் அதிகாரி பூசணகுமார், தாசில்தார் தெய்வானை, இரண்டாம் நிலை கவர்னர் மணிவண்ணன், கவர்னர் வேட்பாளர் ஸ்டாலின், சாசன தலைவர் நீலகண்டன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாண்டியராஜன், மாவட்ட தலைவர் இளங்கோ, ஜி வி நடராஜன், நிர்வாக அலுவலர் துரை குமரன், அரசு கல்லூரியின் துணை முதல்வர் ராணி, வர்த்தகர் சங்க தலைவர் ஆர் பி ராஜேந்திரன், பொருளாளர் சாதிக் அலி, ஐயப்பா சேவா சமாஜம் மாநில பொதுச் செயலாளர் கே ஆர் வி நீலகண்டன், வர்த்தக சங்கம் சந்தோஷ் மற்றும் லயன் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை லயன் சங்க மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியன் ஒருங்கிணைத்தார். பேராவூரணி பகுதியில் தேர்தல் விழிப்புணர்வுக்காக உலக சாதனை படைத்த சமூக ஆர்வலர் தட்சிணாமூர்த்தியை சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் பாராட்டி வருகின்றனர்.